வணக்கம். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மேஷ ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசியின் கீழ் 3 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. அஸ்வினி நட்சத்திரத்தின் அனைத்து 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் திடீர் மாற்றங்கள் நிகழும். உங்கள் செயல்பாடுகளில் வேகம் அதிகரிக்கும். புதிய முன்முயற்சிகளில் ஆர்வம் வரும். முதல் மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழில் மற்றும் பயணங்களில் முன்னேற்றம் காணலாம். மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பச் சூழலில் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். பரணி நட்சத்திரத்தின் அனைத்து 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படும். உறவுகளில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். முதல் மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிதி தொடர்பான முடிவுகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க வேண்டி வரலாம். எனினும் மாத இறுதியில் சூழ்நிலைகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். புதிய கல்வி அல்லது திறமைகளை கற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக பயணங்கள் அல்லது யாத்திரைகளில் ஈடுபட வாய்ப்பு உண்டு. இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை அளிக்கும். சூரிய பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 17ஆம் தேதி அன்று 6ஆம் வீட்டுக்கு பெயர்வார். புதன் பகவான் இதே பாதையை பின்பற்றி 16ஆம் தேதி அன்று 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டுக்கு நகர்வார். சுக்கிர பகவான் முதலில் 4ஆம் வீட்டில் இருந்து 15ஆம் தேதி அன்று 5ஆம் வீட்டுக்கு செல்வார். செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் இருந்து 14ஆம் தேதி அன்று 7ஆம் வீட்டுக்கு நகர்வார். குரு பகவான் முழு மாதமும் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். சனி பகவான் வக்ர நிலையில் முழு மாதமும் 12ஆம் வீட்டில் இருப்பார். ராகு பகவான் வக்ர நிலையில் முழு மாதமும் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். கேது பகவான் வக்ர நிலையில் முழு மாதமும் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் படிப்படியான முன்னேற்றம் காணப்படும்.
மாத முதல் பகுதியில் சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்ய வாய்ப்பு வரும். எனினும் மாத இரண்டாம் பகுதியில் ஆறாம் வீட்டு நிலைமையால் சிறிய சவால்கள் ஏற்படும். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டுக்கு செல்வதால் வணிக கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தகவல் பரிமாற்றம் மற்றும் தொடர்பு மேம்படும். நிதி நிலையில் சனி பகவான் 12ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத வருமானம் வரலாம். உடல்நல நிலையில் சிறிய எச்சரிக்கைகள் தேவை. செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கும் காலத்தில் உடல் சோர்வு அதிகரிக்கலாம். கண்கள் மற்றும் தலைப்பகுதியில் சிறிய பிரச்சினைகள் வரக்கூடும். மாத இரண்டாம் பகுதியில் அவர் ஏழாம் வீட்டுக்கு செல்லும்போது உறவுகளின் மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்கக்கூடும். சனி பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் இருப்பதால் தூக்கமின்மை அல்லது மன அமைதியின்மை ஏற்படலாம். சுக்ர பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு செல்வதால் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். யோகா, தியானம், ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றுவது நல்லது. உறவுகளில் இந்த மாதம் மாறுபட்ட அனுபவங்கள் காத்திருக்கின்றன. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் செவ்வாய் பகவான் 14ஆம் தேதி அன்று ஏழாம் வீட்டுக்கு செல்வதால் துணைவர் உறவுகளில் புதிய பரிமாணங்கள் உருவாகும். இது சில நேரங்களில் சிறிய மனஸ்தாபங்களையும் உண்டாக்கக்கூடும். சுக்ர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கும் காலத்தில் குடும்ப ஒற்றுமை வலுப்படும். எனினும் 15ஆம் தேதி அன்று ஐந்தாம் வீட்டுக்கு செல்லும்போது குழந்தைகளுடனான உறவு மேம்படும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் சில குடும்ப முடிவுகளில் குழப்பம் ஏற்படலாம். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் நண்பர்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாகும். வளர்ச்சி திட்டங்களில் இந்த மாதம் ஞான பூர்வமான அணுகுமுறை தேவை. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் புதிய தொழில்நுட்பங்களை கற்கும் வாய்ப்பு கிடைக்கும். எழுத்து, தொடர்பு, ஊடகங்களில் ஈடுபடும் வாய்ப்புகள் வரும். சூரிய மற்றும் புதன் பகவான்களின் ஆறாம் வீட்டு பெயர்ச்சி பணி சூழலில் போட்டி மனப்பான்மையை அதிகரிக்கும். இது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உதவும். சனி பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் இருப்பதால் பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய நேரிடும். அதேபோல் தொலைதூர இலக்குகளை அடைய பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். மூலோபாய முதலீடுகள் செய்வதற்கு இது நல்ல காலமாக அமையும்.
சமூக வளையத்தில் உங்கள் பங்களிப்பு அதிகரிக்கும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பதால் புதிய சமூக குழுக்களில் சேரும் வாய்ப்பு வரும். இது உங்கள் நெட்வொர்க்கிங்கை வலுப்படுத்தும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் கருத்துக்கள் மற்றவர்களால் மதிக்கப்படும். ஊடக தளங்களில் உங்கள் இருப்பு அதிகரிக்கலாம். சுக்ர பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு செல்வதால் கலை, இசை, கல்வித்துறைகளில் சமூக பங்களிப்பு செய்ய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்வதால் கூட்டு முயற்சிகளில் தலைமைத்துவ பங்கு வகிக்க நேரிடும். இதனால் உங்கள் சமூக அந்தஸ்து உயர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மீக பயணத்தில் இந்த மாதம் ஆழமான மாற்றங்கள் நிகழும். சனி பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உள்முக சிந்தனை அதிகரிக்கும். கடந்த கால செயல்களை மறுபரிசீலனை செய்யும் மனநிலை உருவாகும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பாரம்பரிய ஞானத்தில் ஆர்வம் வரும். புராண கதைகள், வேத சாஸ்திரங்கள் படிக்கும் எண்ணம் உண்டாகும். சூரிய பகவான் ஆறாம் வீட்டுக்கு செல்வதால் சேவை மனப்பான்மை வலுப்படும். தான தர்மங்களில் ஈடுபடும் வாய்ப்பு வரும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ஆன்மீக நூல்களை படிப்பதிலும் ஆன்மீக விவாதங்களில் பங்கேற்பதிலும் ஆர்வம் அதிகரிக்கும். தியானம், ஜபம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்வது நல்ல பலனை தரும். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பரிகாரங்கள் வருமாறு: செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் சாலீசா பாராயணம் செய்யலாம். சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் நல்லது. சனி பகவானின் வக்ர நிலைக்கு சனிக்கிழமைகளில் சனீஸ்வர மந்திரம் ஜபிக்கலாம். எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. ராகு பகவான் மற்றும் கேது பகவானின் திசை பரிகாரமாக பக்தி பூர்வமாக நாகதோஷ நிவாரண மந்திரத்தை நித்தியம் ஜபிப்பது சிறப்பும் புண்ணியமும் அளிக்கும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் குரு ஸ்தோத்திரம் அல்லது தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். சுக்ர பகவானுக்கு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பாராயணம் நன்மை பயக்கும். பொதுவான பரிகாரங்களாக தினசரி கணபதி வணக்கம், சுப்ரபாத ஸ்தோத்திரம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்ற மந்திர பாராயணங்கள் உதவும்.
அவசியம் உடையவர்களுக்கு அன்னதானம் செய்வது, பசுக்களுக்கு புல் கொடுத்தல், கோவில்களில் சேவை செய்தல் போன்ற புண்ணிய செயல்கள் செய்யலாம். இந்த செப்டம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சவால்களும் வாய்ப்புகளும் இணைந்து வரும் காலமாக அமையும். கிரக பெயர்ச்சிகள் படிப்படியாக மாற்றங்களை ஏற்படுத்துவதால் தொழில்துறையில் புதிய திசைகள் திறக்கப்படும் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகும். உறவுகளில் பொறுமையுடன் அணுகுவது அவசியம். அதே சமயம் உடல் நலத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் முக்கியம். இந்த காலம் ஆன்மீக வளர்ச்சிக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதால் மன அமைதியை வளர்க்கும் செயல்களில் ஈடுபடலாம். நிதி நிலையில் கட்டுப்பாடான செலவினம் பலனளிக்கும். மேலும் சமூக தொடர்புகள் வலுப்பெற்று புதிய ஆதரவு வட்டங்கள் உருவாகும். இவ்வாறு மூலோபாய திட்டமிடலை சரியாக பயன்படுத்தினால் இந்த மாதம் வெற்றியை நோக்கிச் செல்லும் பாதையை அமைக்கும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.